Mannar வைத்தியசாலையில் உரிய முறையில் சிகிச்சை வழங்கப்படாத காரணத்தினால் உயிரிழந்த இளம் தாயான சிந்துஜாவின் உயிரிழப்பையும் அவருடைய பிரிவினையும் தாங்கிக் கொள்ள முடியாத அவருடைய கணவர் நேற்று இரவு தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்து கொண்ட துயரமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதாவது எஸ் சுதன் என்கின்ற 26 வயதான அந்த இளம் குடும்பஸ்தர் தனது மனைவியுடைய பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் நேற்று இரவு அலரி விதையை அரைத்து அதனை உண்டு தனது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிந்துஜாவின் மரணத்தை தொடர்ந்து அவருடைய கணவரும் தற்பொழுது உயிரிழந்துள்ள நிலையில் அவர்களுக்கு பிறந்த அந்த ஒரு மாதம் நிரம்பிய குழந்தையின் எதிர்காலம் எவ்வாறு அமையப் போகின்றது என்ற கேள்விதான் பலர் மத்தியில் தற்பொழுது எழுந்துள்ளது. இந்த கணவருடைய அந்த உயிரிழப்பு சம்பவம் எவ்வாறு நடந்துள்ளது என்றால், இந்த சம்பவத்தில் உயிரிழந்த எஸ் சுதன் என்பவருடைய மனைவியான sinthuja குழந்தை பிரசவித்ததற்கு பின்னர் ஏற்பட்டிருந்த இரத்த கசிவு காரணமாக mannar பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த மாதம் 28ஆம் தேதி உயிரிழந்திருந்தார். இவருடைய உயிரிழப்பு அங்கு mannar மாவட்டத்தில் மட்டுமல்லாது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள வைத்தியசாலைகள் மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இது சம்பந்தமான நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக எழுந்திருந்த நிலையில் அது சம்பந்தமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் அந்த சிந்துஜாவின் உயிரிழப்புக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று பல்வேறு வகையான போராட்டங்களும் நடத்தப்பட்டிருந்தது. இதன் வாயிலாக நடைபெற்று வந்திருந்த விசாரணைகளில் mannar வைத்தியசாலையில் அந்த சிந்துஜாவுக்கு உரிய முறையில் சிகிச்சை வழங்காது மறுத்த அல்லது தவறிய காரணத்திற்காக அந்த வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற ஒரு தாதியர் மற்றும் ஒரு குடும்ப நல உத்தியோகத்தர் உட்பட ஒரு வைத்தியரும் பணியிட நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இருப்பினும் சிந்தியாவின் மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு எதிராக ஆரம்பகட்ட சட்ட நடவடிக்கை தற்பொழுது எடுக்கப்பட்டுள்ள நிலையிலும் அந்த சிந்துஜாவின் உயிரிழப்பை அவருடைய கணவரால் தாங்கிக் கொள்ள முடியாத நிலையில் தான் காணப்பட்டு வந்ததாக ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் மன்னாரில் உள்ள சிந்துஜாவின் வீட்டில் தன் குழந்தையுடன் தங்கியிருந்த சுதன் என்கின்ற சிந்துஜாவின் கணவரால் அந்த சிந்துஜாவின் உயிரிழப்பை அல்லது பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாத நிலையில் காணப்பட்டு வந்துள்ளார். இவ்வாறான நிலையில் அந்த சுதனுடைய குடும்பத்தினர் மன்னாருக்கு வந்து சிறிது காலத்திற்கு தங்களுடன் வந்து இணைந்திருக்குமாறு கூறி அவரை வவுனியாவிற்கு அழைத்து சென்றுள்ளனர். இவ்வாறான நிலையில் வவுனியாவில் உள்ள பணிக்கர் புளியங்குளம் என்ற பகுதியில் அவர் தனது குடும்பத்தினருடன் வசித்து வந்துள்ளார். இருப்பினும் சுதன் என்பவர், அதாவது சிந்தியாவின் கணவர், தன்னுடைய குடும்பத்துடன் இணைந்து நாளாந்த செயற்பாடுகளை முன்னெடுத்த போதும் சிந்தியாவின் உயிரிழப்பை அல்லது பிரிவை அவரால் ஜீரணிக்க முடியாத நிலையில் காணப்பட்டதாக அவருடைய உறவினர்கள் தெரிவித்திருந்தனர். இவ்வாறான நிலையில் நேற்று இரவு அவர் ஒரு தவறான முடிவினை எடுத்திருந்தார். அதாவது சிந்தியாவின் உயிரிழப்பை அல்லது பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாத அவர் திடீரென அரளி விதைகளை அரைத்து அதை உண்டு தனது உயிரை மாய்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். இருப்பினும் அவர் உயிர் மாய்த்து கொள்ள எடுத்த முயற்சி அவருடைய உறவினர்களுக்கு தெரிந்ததை அடுத்து அவரை அங்கிருந்து மீட்டிருந்த அவருடைய உறவினர்கள் vavuniya வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தனர். இருப்பினும் அவர் உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு தனது மனைவியான சிந்தியாவின் உயிரிழப்பை அல்லது பிரிவினை தாங்கிக் கொள்ள முடியாத அந்த கணவர் குறிப்பாக 29 நாட்களில் மனைவி இறந்து இன்றைக்கு 29 நாட்களில் தவறான முடிவெடுத்து தனது உயிரையும் மாற்றிக் கொண்டுள்ளார். அவருடைய இந்த முடிவு சரியா பிழையா என்பதனை நாங்கள் விவாதிக்க வரவில்லை. இருப்பினும் அவர்களுக்கு ஒரு மாதம் நிரம்பிய ஒரு குழந்தை உள்ளது. இவ்வாறான நிலையில் இந்த கணவர் இவ்வாறான ஒரு முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்து கொண்டுள்ளது என்பது அந்த குழந்தையின் எதிர்காலத்தை பெரும் கேள்விக்குறியாக்கியுள்ளது என்பதனை அனைவரும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இருப்பினும் சிந்துஜாவின் குழந்தையினை பொறுப்பெடுப்பதற்கு பலர் தமது விருப்பங்களை தெரிவித்து வந்துள்ள நிலையிலும் அதில் உள்ள சட்ட சிக்கல்கள் காரணமாக அந்த விருப்பங்களை அவர்களால் நிறைவேற்ற முடியாத நிலையில் உள்ளது. மேலும் சிந்துஜாவின் குடும்பத்தினர், குறிப்பாக சிந்துஜாவின் தாய், அந்த குழந்தையினை யாரிடமும் ஒப்படைப்பதற்கோ யாரிடமும் கொடுப்பதற்கோ விரும்பாத நிலையில் தான் தற்பொழுதும் காணப்படுகின்றார். அவர் தான் உயிருடன் இருக்கும் வரை அந்த குழந்தையை தான் வளர்த்து ஆளாக்குவேன் என்ற கருத்தை தான் தற்பொழுதும் தெரிவித்து வருகின்றார். இது ஒரு புறம் இருக்கையில் தற்பொழுது உயிரிழந்த சுதன் என்பவர், அதாவது சிந்துஜாவின் கணவருடைய சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. வைத்தியசாலையில் நடைபெறுகின்ற அந்த பிரேத பரிசோதனையின் முடிவின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும். இருப்பினும் இந்த உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக vavuniya போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த உயிரிழப்பு சம்பவத்திற்கு வேறு யாராவது காரணமாக இருக்கலாம் என்ற கோணத்திலும் அவர்கள் விசாரணை நடத்தி வருவதாக தற்பொழுது தெரிவித்துள்ளனர். அவ்வாறான சம்பவங்கள் அல்லது இந்த உயிரிழப்பு சம்பவம் தொடர்பிலான மேலதிக தகவல்கள் ஏதேனும் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அதை மற்றும் ஒரு வீடியோவில் தருகின்றேன். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.